வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி, அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. சம்பளம் இல்லாத வேலை செய்யப்போகும் தேசிய மக்கள் சக்தியின் 159 எம்பிக்கள். தமிழ் மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையை உயிர்போல் காப்போம், டில்வின் சில்வா உறுதி. இன்று கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பம். பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. வெள்ள நீரை வெளியேற்ற கோரி மன்னாரில் வீதியை மறித்து மக்கள் போராட்டம். நாட்டை உலுக்கும் மோசமான வானிலை, பல பகுதிகளுக்கு கடுமழை, வெள்ள அபாய எச்சரிக்கை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க தயார், ராஜித சேனாரட்ன உறுதி. உங்களது தாராள ஆதரவை வெளிப்படுத்தி எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் 70% அதிகமானவர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. எமது செய்திகளை உடனுக்குடன் தடையில்லாமல் பெற்றுக்கொள்ளவும் எங்களை ஊக்குவிக்கவும் உடனே samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் பெற பெல் பட்டனை அழுத்துங்கள். தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும் என்று கடற்தொழில் நீரில்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை இந்த முறை எந்தவிதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்கின்றவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என்று பாதுகாப்பு தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாது என்று தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் சம்பளம் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரில்வள பிரதியமைச்சர் ரட்ன கமகே இதனை தெரிவித்தார். அக்மிமன பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். 150 பேரும் சம்பளம் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் சம்பளம் பெற்றுக்கொண்டு சேவையாற்றுவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்கள் பொது நிதியில் வைப்பிலிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு சுமையாகாத வகையில் சேவையாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வேண்டாம் என்று தாம் கூறவில்லை என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வழங்கப்படுகின்ற உணவு மற்றும் வாகனங்கள் வேண்டாம் என்று கூறவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் 15 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உணவின் விலையை சந்தை நிலைமைகளின் அடிப்படையில் அதிகரிக்குமாறு தமது கட்சியை கோரியதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டிலிருந்து உணவு சமைத்துக் கொண்டு வந்து பணிகளை ஆற்ற முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை சாப்பிட்டவர்கள் தற்பொழுது நாடாளுமன்ற உணவு குறித்து விமர்சனம் வெளியிட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க எப்படியாவது நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து கொள்ள முயற்சிப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமைச்சரவை மற்றும் பிரதி அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கத்தில் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனங்களை பயன்படுத்துவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வ சொகுசு அல்லாத எரிபொருள் திறன் கொண்ட வாகனம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து 159 அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவதொரு அதிகாரப்பூர்வ வாகனம் இருக்கும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் தமது அமைச்சுக்களை மேற்பார்வையிட முன்னைய அமைச்சர்களுக்கு அந்தந்த அமைச்சுக்களால் ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் 344 அரச வாகனங்களை அடையாளம் கண்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணை மிகவும் பெறுமதியானது. அதனை உயிர்போல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை உயிர்போல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அம்மக்கள் வழங்கிய ஆணை மிக முக்கியமானது. அதனை சிதைக்கும் வகையில் செயற்படக்கூடாது. மொழி பிரச்சினைக்கு கூடிய விரைவில் தீர்வு காணப்படுவது அவசியம். வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களில் தமிழ் மொழியில் முறைப்பாடுகளை எழுத முடியாத சூழ்நிலை உள்ளது. பெயர் பலகைகளில் தமிழ் மொழி பிழையாக உள்ளது. தெற்கிலும் முக்கியமான இடங்களில் தமிழ் மொழி பிரச்சினை உள்ளது. இவை தீர்க்கப்பட வேண்டும். காணி பிரச்சினை உள்ளது, அதுவும் நிவர்த்தி செய்யப்படும். பலாலி பகுதியில் ஒரு வீதி திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் இரு வீதிகள் உள்ளன. பாதுகாப்பு தரப்புகளுடன் பேச்சு நடத்தி அவற்றை திறப்பதற்கு முயற்சிப்போம். வடக்கில் தான் மீனவர் பிரச்சினை அதிகமாக உள்ளது. அவற்றை தீர்க்கும் வகையில் ராமலிங்கம் தோழருக்கு மீன்பிடி அமைச்சு வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரு அரசியல் தீர்வுதான் மாகாண சபை. எனவே நியாயமான தீர்வு முன்வைக்கப்படும் வரை மாகாண சபையில் கைவைக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவித்தார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் பரீட்சைக்கு தோற்ற மாணவர்களுக்கு தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீப் முலப்பர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் சிறப்பான முறையில் பரீட்சை எழுத வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நல்ல முறையில் அவர்கள் தங்களை தயார்படுத்தி பரீட்சையை சிறப்பாக எதிர்கொண்டு சிறப்பான பரீட்சை முடிவுகளை பெற்று நாட்டிற்கு பிரயோசனம் உள்ளவர்களாக பணி செய்யக்கூடியவர்களாக மாறுதல் வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை மாத்தறை மாவட்டத்தில் இன்று உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு மாத்தறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. இதற்கமைய சீரற்ற காலநிலையால் ஏதேனும் அவசர நிலைமை ஏற்பட்டால் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. வெள்ள நிலைமை தொடர்கின்ற பட்சத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு தேவையான கடற்படை படகுகள், உளவு இயந்திரங்கள் மற்றும் இராணுவ ஜூனிஃபர்கள் என்பன ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பிரதேச செயலகங்கள் மற்றும் பிரதேச சபைகள் படகுகள் மற்றும் உளவு இயந்திரங்களை தேவைக்கேற்ப பயன்படுத்த தயாராக உள்ளன. இதேவேளை அவசர சூழ்நிலையில் பரீட்சைக்கு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டால் 24 மணி நேர சேவையில் உள்ள தொலைபேசி இலக்கமான 0412 234 134க்கு அழைப்பினை ஏற்படுத்தி தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று தாளமுக்கமாக வலுவடையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை கடந்து வடக்கு மாகாணத்தை ஊடறுத்து தமிழகத்தை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இதேவேளை மறு அறிவித்தல் வரையில் மன்னார் முதல் காங்கேசந்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கடற்தொழிலாளர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள துள்ளுக்குடியிருப்பு கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பாவிலுப்பட்டான் குடியிருப்பு கிராம மக்கள் தமது கிராமத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வெளியேற்ற கோரி நேற்று மதியம் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த கிராமத்தில் 108 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. குறித்த கிராம மக்கள் தமது கிராமத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வெளியேற்ற கோரி மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் குறித்த கிராமத்திற்கு செல்கின்ற பாதைக்கு அமைக்க நீர் வெளியேற்றி செல்கின்ற மதகை அந்த இடத்தில் கொண்டுவரப்பட்டு 4 வருடங்கள் ஆகிய நிலையிலும் அவற்றை உரிய முறையில் செப்பனிடவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்தால் வெள்ள நீர் தமது கிராமத்தில் தேங்காது என்றும் குறித்த நடவடிக்கையை உடன் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்தனர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
காலையில இருந்து நாங்க ரோட்ல தான் இருந்தோம்.
தம்பி மறைக்காங்க.
ரோட்ல இருந்தோம். அண்ணா அண்ணா இன்னொரு விஷயம் அண்ணா.
மூதூர் பிரதேச செயலக பிரிவில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக செய்கை பண்ணப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் வேளாண்மைகள் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. அத்தோடு சில வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. எனினும் இதுவரையில் இடப்பெயர்வுகள் எதுவும் பதிவாகவில்லை. இதேவேளை மூதூர் அரபாநகர் பாலம் பகுதியளவில் வெடிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இந்த பாலத்தினூடாக பிரயாணம் செய்வோர் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிப்பதை காணக்கூடியதாக உள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். அடுத்த கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் நேற்றிரவு முதல் பெய்த மழையினால் தாழ்நிலங்களில் வெள்ளநிலை ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களான நாவிதன்வெளி, நற்பிட்டிமுனை, ஆலையடி வேம்பு, அட்டாளைச்சேனை, நிந்தவூர், காரைதீவு, பாண்டிருப்பு, மருதமுனை, பெரிய நீலாவணை, துறைவந்தியமேடு போன்ற தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் பெருக ஆரம்பித்துள்ளது. அனர்த்தங்கள் நடைபெறும் இடங்களுக்கு கூட்டங்கூட்டமாக பார்வையிட செல்வதை தவிர்த்து பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் மக்களின் வீடுகளுக்குள் மழை வெள்ளம் தேங்கி நிற்பதால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது வெள்ள நீர் வடிந்தோடுவதற்காக சில முகத்துவாரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் வெள்ள நீர் தேங்கி காணப்படுகின்ற நிலைமையே தொடர்கதையாக உள்ளது. இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக இந்த மாவட்டத்தின் பெரிய நீலாவணை, பாண்டிருப்பு, நெற்பட்டிமுனை, சேனை குடியிருப்பு, காரைதீவு, சம்மாந்துறை, அக்கரைப்பற்று பகுதிகளில் பல குடும்பங்கள் நிற்கதிக்குள்ளாகியுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக பேராறு நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நேற்று முதல் வவுனியாவில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக வவுனியாவில் பல குளங்கள் நிறைந்துள்ளன. அந்த வகையில் பேராறு நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளமையினால் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் இதற்கு கீழுள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஓமந்தை பாலமோட்டையில் அமைந்துள்ள மடத்து விளாங்குளம் அணைக்கட்டில் உடைப்படுத்தமையால் அந்த குளத்தின் கீழுள்ள 82.84 ஏக்கர் நிலம் நீரால் சூழப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதியினூடான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. மேலும் இதனை திருத்தியமைப்பதற்கான நடவடிக்கையினை கமக்கார் அமைப்பு மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பதுளை நுவரெலியா வீதியின் பல பகுதிகளில் சிறியளவில் வீதிகளில் மண்மேடுகள் சரிந்துள்ளன. அப்புத்தளை, மடுசீல்மை மற்றும் நமுனுகுல பகுதியில் பனிமூட்டத்துடன் கூடிய வானிலை நிலவி வருகின்றது. பதுளை மாவட்டத்திற்கு சிவப்பு அனர்த்த மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பல பகுதிகளில் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன மத்திய குழுவின் கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச திணைக்கள துணை அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் சீன குடியரசின் CPC சீன மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உயர் அதிகாரிகளும் இலங்கைக்கான சீன தூதுவரும் சீன தூதரகத்தின் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ், பாராளுமன்ற குழுக்களின் உபத்தலைவர் ஹேமாலி வீரசேகர, பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க, பிரதமரின் செயலாளர் பிரதீப் ஹபுந்தரி மற்றும் வெளியுறவு அலுவலர்கள் அமைச்சின் கிழக்காசிய பணிப்பாளரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் செல்லும் பயணத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம். இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற கொள்கையை மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்ப காலத்தில் எடுத்திருந்தால் நாட்டில் இரத்த ஆறு ஓடியிருக்காது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். நாங்கள் ஒருபோதும் அதிகாரத்திற்காக இனவாதத்தை கையில் எடுத்ததில்லை. நான் மாத்திரமல்ல, எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஒருபோதும் அரசியல் அதிகாரத்திற்காக இனவாதத்தை கையில் எடுத்ததில்லை. ரணில் விக்ரமசிங்க பிரபல்ய அரசியல் செய்யவில்லை. அவர் எப்போதும் அறிவுபூர்வமான தீர்மானங்களை எடுத்து வந்தார். அதனால் அனுரகுமார திசாநாயக்காவும் பிரபல்ய அரசியல் செய்வதை விடுத்து அறிவுபூர்வமான தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்திய மீனவர்களால் அனலைதீவு கடற்பரப்பில் கடற்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றமை மற்றும் இழப்பீடுகள் ஏற்படுகின்றமை தொடர்பில் அனலைதீவு கடற்தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையம் என்பன இணைந்து ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தனர். இந்த முறைப்பாட்டினை அனலைதீவு கடற்தொழில் சங்கத்தின் தலைவர் ஜோன் பஸ்கோ, வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அனராசா ஆகியோர் முறைப்பாட்டினை அனலைதீவு மீனவர்கள் சார்பில் மேற்கொண்டனர். இதேவேளை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட கடற்தொழில் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்திற்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ சம்மேளன காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், மீனவ சம்மேளன தலைவர் மரியதாஸ், செயலாளர் சகாயராஜா சம்பந்தன், பொருளாளர் சிவஞானராசா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.